எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கு ஆயுத பூஜைனால இன்றைக்கே வந்து நம்ம காய்கறி, பூ, பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கடைக்கு கிளம்பியாச்சுங்க. ஆனால் கடையில் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான். நான் ரேட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். சரி, நம்மளுக்கு தேவையான பொருள் மட்டும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளாக வாங்கிட்டு இருந்தாங்க. பழங்கள் வந்து நான் தனித்தனியாக வாங்கலைங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பழமாக போட்டு பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் அதுதான் எடுத்துக்கிட்டேன். தனித்தனியாக வாங்கி எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையே எடுத்துக்கிட்டேங்க. பச்சரிசி வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருப்பேங்க பொங்கல் செய்கிறதுக்கு. காலையில் 3:30 மணிக்கே எந்திரிச்சாச்சுங்க. சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு நல்ல நேரத்தில் சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக 3:30 மணிக்கே எந்திரிச்சு ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கோலம் எப்படி போட்டிருக்கேன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கோலம் போட்டிருக்கேன், நல்லா இருக்கேன்னு சொல்லுங்கள். வீட்டு வேலை வந்து க்ளீனிங் வேலை 2 நாள் நம்ம வீட்டில் போய்கிட்டு இருந்துச்சுங்க. சரி, தீபாவளி ஆயுத பூஜைலாம் வருது, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளும் ஒரே க்ளீனிங் வேலை தாங்க. இப்போ க்ளீனிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு நான் போடுறேங்க. நாளைக்கு நான் சாமி கும்பிட்றேன்னா இன்றைக்கே வந்து பூஜை சாமான் எல்லாமே விளக்கி வச்சிட்டேன். சாமி படத்தில் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிட்டேங்க. அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வீடெல்லாம் நல்லா தொடச்சி வச்சிட்டேங்க. இந்த மாதிரி வேலையை முன்னுக்கிட்டே நம்ம சாமி கும்பிட போகிறோன்னா முன்னக்கூட்டியே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோன்னா காலையில் எழுந்திரிச்சி சமைச்சிட்டு சீக்கிரமாக நல்ல நேரத்தில் நம்ம சாமி கும்பிட்டுலாங்க. இப்போ அடுப்பெல்லாம் நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி 3 அடுப்பு இருக்கிறது உண்மையிலே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சீக்கிரமாக சமையல் வேலையை டக்குன்னு நம்ம முடிச்சிடலாங்க. எந்த வேலை செய்யணுனாலும் ஒரு சமைக்கணுனாலும் டக்குன்னு அந்த காய்கறி முன்னுக்கிட்டே நம்ம நறுக்கி அந்த வேலையை செஞ்சோம்னா கட கட கடகடன்னு எல்லா வேலையுமே சீக்கிரமாக முடிஞ்சிருதுங்க நம்மளுக்கு. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த 3 அடுப்பு. நைட்டே வந்து நான் சுண்டெல்லாம் ஊற போட்டேங்க. இப்போ குக்கரில் சுண்டல், இந்த சைடு வந்து சாப்பாடு, ஒவ்வொரு அடுப்புலையும் ஒவ்வொன்றா வச்சுட்டு நம்ம சமையல் வேலையை எனக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்கள் தாங்க வேலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களுக்கு ரெஸ்ட்டே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. எல்லா வேலைகளும் நம்ம தான் காலையிலேருந்து நைட்டு முடிய எல்லா வேலையும் நம்ம தான் பார்த்தாகணும். அது என்ன விசேஷத்துக்கு கூட நிம்மதியாக அந்த வேலையை சீக்கிரமாக முடித்தோமா, உட்காந்து ஒரு டிவி பார்த்தோமா அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லா வேலையும் நம்ம தாங்க இழுத்து போட்டு பண்ணணும். அது என்னன்னு தெரியல, ஒரு பெண்களுக்கு கிடைச்ச ஒரு ஒரு வேலையாக என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா வந்து சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கேரட் பீன்ஸ் போட்டு பொரியல், முள்ளங்கி சாம்பார், எனக்கு வந்து சக்கரை பொங்கல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சுண்டல் வந்து நான் கேரட் போட்டு பண்ணியிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சமையல் வேலை முடிச்ச உடனே நம்ம கையோட கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாமி கும்பிட நம்ம அப்படியே உட்காந்துருவோம், டயர்டாக ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு. கையோட அந்த சமையல் வேலையை முடிச்சுட்டு நம்ம உடனே உடனே எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்கும், அதையும் கழுவி வச்சுட்டு உட்காந்துட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் எல்லாமே தொடச்சி எடுத்துட்டேங்க. நீங்களும் சமையல் வேலை இந்த மாதிரி முடிஞ்சிருச்சுன்னா உடனே நீங்கள் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிடுங்க, நம்மளுக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுப்பெலாம் எல்லாமே க்ளீன் பண்ணி முடித்தா போட்டும் சரி நம்ம அடுப்புக்கு கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேங்க. பெண்கள் பொறுத்த வரைக்கும் காலையில் எழுந்திரிச்சு நைட்டு முடிய நம்ம கிச்சனில் தாங்க இருப்போம். எந்நேரமும் நம்ம கிச்சனில் தான் இருப்போம். இந்த அடுப்பு நம்ம தினம் தினம் பார்க்குற ஒரு ஆயுதம் வந்து இந்த அடுப்பு தாங்க. அடுப்புக்கு நல்லபடியாக நம்ம க்ளீன் பண்ணி நம்ம கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச பூ வந்து உடனே எனக்கு கோலம் போடணும் வர்றது பூவுன்னா இந்த தாமரை பூ மட்டும்தாங்க. இதை தவிர்த்து எதுவுமே எனக்கு போட தெரியாது. எது எடுத்தாலும் இந்த தாமரை பூ தாங்க நான் ஃபஸ்ட் டைம் போடுவேன். எனக்கு தாமரை பூ போடுறதுனால எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. தாமரை பூ போட்டு மற்ற நம்ம வீட்டில் என்னென்ன சமைப்போம், நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுவோம், அருவாமனை, கத்தி, அப்புறம் இடிகல் எல்லாத்துக்குமே வந்து நம்ம பூ போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். நான் என்னென்ன யூஸ் பண்ணுவேனோ அதெல்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நான் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேங்க. உண்மையிலே எந்த ஒரு பொருளுமே நம்ம க்ளீன் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு அதை பார்த்தோம்னா உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கும். அன்றைக்கி பொறுத்த வரைக்கும் என்னோடய அடுப்பு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், நல்லா க்ளீனாக இருக்குல்ல அப்படின்ட்டு. மற்றது நான் என்னென்ன பொருளை நான் யூஸ் பண்ணுவேனோ எல்லாமே நைட்டே எல்லாமே நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். காலையில் எழுந்திரிச்சு அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு பூ வச்சு டிவி எல்லாமே நம்ம வீட்டில் என்னென்ன பொருள் இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாமே வச்சுட்டேங்க. எல்லாமே ஓரளவுக்கு வந்து வேலை நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. எல்லாத்துக்குமே நம்ம மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சிட்டோம். பாருங்கள், மஞ்சள் குங்குமம் பூவெலாம் வச்சு கோலம் போட்டப்பட்டோம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எனக்கு என் கிச்சன் வந்து எனக்கு அன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்க அவ்வளோ அழகாக அம்சமாக இருந்துச்சு. எந்த ஒரு பொருளுமே நம்ம க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது அது தனி அழகு தானே. எனக்கு ஆனால் ரொம்ப பிடிக்கும். வண்டியை கூட நைட்டே நான் க்ளீன் பண்ணி வச்சிட்டேங்க. காலையில் எழுந்திரிச்சி க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும், நம்ம நைட்டே க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நைட்டே க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு நல்லபடியாக எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கடவுளுக்கு வந்து நம்ம படையல் போடுறது வந்து வாழையில நல்லா கழுவி பொரி, அப்புறம் உடச்ச கடலை, நாட்டு சர்க்கரை, அவல் இது எல்லாமே போட்டு பூ பழம்லாம் வச்சு அப்புறம் நான் ரெடி பண்ணி வச்சுருந்த சுண்டல், சர்க்கரை பொங்கல் எல்லாமே நான் வச்சுருந்தேங்க. என்னால் என்ன முடியுமோ அது கடவுளுக்கு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு திருப்தியாக நான் கடவுளுக்கு நான் படையல் வச்சுருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
உங்கள் வீட்டில் நீங்கள் ஆயுத பூஜை அன்றைக்கி நீங்கள் என்ன ரெடி பண்ணீங்க அப்படின்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி சிம்பிளானது, ரொம்ப சந்தோஷமாக மனசுக்கு நிறைவாக செஞ்சது எனக்கு இதுதாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம திருப்தியாக நம்ம சந்தோஷமாக செய்கிறது தாங்க, அதுதாங்க முதல் விஷயமே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. கடவுள்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சு அகல் விளக்கு ஏற்றியாச்சுங்க. நல்லபடியாக அகல் விளக்கு ஏற்றிட்டு காமாட்சி அம்மா விளக்கும் ஏற்றியாச்சுங்க. காமாட்சி விளக்கும் ஏற்றிட்டு சாமிக்கெல்லாம் பூ வச்சு பார்த்த உடனே சாமி அவ்வளோ அழகாக அம்சமாக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப மனசுக்கு ஒரு நிறைவாக இருந்துச்சுன்னு சொன்னோம்ல, எனக்கு அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு. குத்து விளக்கெல்லாம் ஏற்றி முடித்தா போட்டும் நம்ம அந்த சாம்பிராணி வாசம், அந்த ஊதுபத்தி வாசம் எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ஒரு மங்களகரமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அன்றைக்கி என்னோடய வீட்டு பூஜை அறை வந்து கோயில் மாதிரி இருந்துச்சுங்க. கோயில் மாதிரி நல்லா பிரகாசமாக ஜொலிச்சிச்சுங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் கடவுள்கிட்ட வேண்டுற ஒன்றே ஒன்று, எல்லோருமே நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த கஷ்டம் வரக்கூடாது முருகா, எல்லோருமே நல்லா இருக்கணும்னு தான் நான் எப்போயுமே நான் கடவுள்கிட்ட நான் சொல்கிறது ஒன்று தாங்க. நான் எல்லாருமே வந்து நம்ம எந்த ஒரு விஷயம்னாலும் நம்ம முதல்ல நம்ம கேட்குற ஒரு ஆள்னால் நம்ம கடவுள்கிட்ட தான் முன்னாடி கேட்போம். எனக்கு இந்த குறைகள் இருக்குது, இதை எனக்கு செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள் முன்னாடி நம்ம அதுதான் கேட்போம். அதே மாதிரி வந்தாங்க நான் எனக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் நான் கடவுள்கிட்ட தான் முன்னாடி நான் கேட்பேன். எனக்கு இந்த கஷ்டங்கள் இருக்குது, என்னை இதை செஞ்சு கொடுங்கப்பா அப்படின்ட்டு கடவுளுக்கு நல்லா தீபாராதனை காமிச்சிட்டு நம்ம கிச்சனுக்கும் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சு எல்லாமே தீபாராதனை காமிச்சிட்டு நம்ம வண்டிக்கு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கும் நல்லபடியாக நம்ம தீபாராதனை காமிச்சு எல்லாமே சிறப்பாக கொண்டாடியாச்சுங்க நம்ம ஆயுத பூஜையை. எனக்கு மனசுக்கு நிறைவாக ரொம்ப சந்தோஷமாக நான் கொண்டாடிட்டேன். எனக்கு அவ்வளோ மனசு சந்தோஷமாக இருந்துச்சு அன்றைக்கி பொறுத்த வரைக்கும். என்னோடய வேண்டுதலையும் நான் கடவுள்கிட்ட வச்சேங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். Thank you.